பிதுர் சாபங்கள், பிதுர் தோஷத்தினால இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு இருக்கிறது. அப்போ ஒருத்தருக்கு கஷ்டங்கள் வரும்போது அது வேலை இல்லாமையோ அல்லது திருமண தடையோ அல்லது குழந்தையின்மையோ அல்லது கணவன் மனைவி ஒற்றுமையின்மையோ அல்லது தீராத வியாதியோ, இது மாதிரி பல காரணங்களுக்காக ஒரு ஜோதிடர் அணுகும் போது அவர்கள் நீங்கள் பிதுர்சாபம் பிதுர்தோஷம் நிறைய இருக்குது, அதனால் நீங்கள் போய் திலகோமம் பண்ணிட்டு வாங்க ராமேஸ்வரத்துலன்னு சொல்கிறா. சொல்லுகின்ற பொழுது இந்த திலகோமத்தை போய் பண்ணுறதுக்கு முன்னாடி எதனால் இந்த சாபங்கள் வந்ததுங்கிறது எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வேணுங்கிறதுனால அடியேன் பல வருடங்களாக பல யூடியூப் சேனலுக்கு நிறைய வீடியோக்களை பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் நம்மளுடைய Arulamudham சேனல் வாயிலாக இப்பொழுதும் நிறைய வீடியோக்களை இவரிடம் வெளியிட்டு வருகிறேன். அதில் ஒரு காரணம், ஒவ்வொரு காரணமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் ஒரு காரணம் இந்த திதி தவசங்கள். இந்த வருஷா வருஷம் நம்ம இறந்த முன்னோர்கள் இறந்த திதிக்கு நம்ம வந்த ஒவ்வொரு வருடமும் இப்போ ஒரு ஆடி மாதம் அல்லது ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சத்துலேயோ அல்லது சுக்லபட்சத்துலேயோ இந்த பஞ்சமி திதியிலையோ ஏதோ ஒரு திதியில் ஒருத்தர் இறக்குறாருன்னா அந்த திதி வளர்பிறை தேய்பிறை ஆவணி மாதத்தில் பார்த்து அந்த திதி இன்னைக்கு அந்த முன்னோர்களுக்கு உரிய திதி தவசங்களை செய்ய வேண்டும். இதை செய்யாமல் விட்டு விட்டாலும் அதே மாதிரி முன்னோர்களுடைய அந்த ஒரு இறந்த பொழுது இறந்த அந்த 10 நாட்களும் செய்ய வேண்டிய முறைப்படி அந்த 10 நாளோ 16 நாளோ அவரவர்களுடைய சம்பிரதாயப்படி அந்த காரியங்களை முறைப்படி செய்யாமல் துக்கத்தை அனுஷ்டிக்காவிட்டாலும், இப்போ ஒரு 10 நாள் காரியம் இருக்குது, இல்லை 16 நாள் காரியம் இருக்குது, அந்த இறந்தது அன்றைக்கி விட்டு மறுநாள்லேருந்து சிரித்து பேசி விளையாண்டு அவங்க அந்த துக்கத்தை அனுஷ்டிக்காமல் விட்டு விட்டாலோ அல்லது அந்த 10 நாள் காரியத்திற்குள் அந்த குடும்பத்தை அந்த இறந்தவர்களை போய் பார்க்காமல் விட்டாலும் துக்கத்தை கேட்காமல் விட்டாலும் அல்லது இந்த உயிர் பிரிந்த பொழுது அந்த பிரேத சம்ஸ்காரம் தகனம் செய்வதற்கு போகாமல் விட்டு விட்டாலும், இந்த மாதிரி பிரேத இறந்தவர்களை பார்க்காமல் விட்டாலும், அந்த இறந்த தகனத்தை பார்க்காமல் விட்டாலும், அங்கே சென்று துக்கத்தை கேட்காமல் விட்டாலும், இந்த மாதிரி ஏற்படக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த பிதுர்சாபங்கள் ஏற்படும். இவ்வாறாக பிதுர்சாபங்கள் திதி தவசங்களை செய்யாமலவர்களுக்கும் அந்த துக்கத்தை கேட்காதவர்களுக்கும் துக்கத்தை அனுஷ்டிக்காதவர்களுக்கும் அந்த சம்ஸ்காரங்களை முறையாக செய்யாதவர்களுக்கெல்லாம் இந்த பிதுர்சாபங்கள் பிதுர்தோஷங்களும் ஏற்படும். இப்போ அவள் தானே இறந்தா நம்ம போய் போகலைன்னா என்ன அப்படின்னு கூட நம்ம துக்கம் பழகியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம் அவர்களோடு, அந்த இறந்தவரோடு. அப்போ அவர்கள் இறந்து விட்டால் அவர்களிடம் போய் அந்த துக்கத்தை கேட்க வேண்டும், அந்த குடும்பத்தாரிடம் கேட்க வேண்டும். கேட்காமல் விட்டுவிட்டாலும் கூட இந்த பிதுர்சாபங்கள் ஏற்படும். எனவே இவ்வாறாக இந்த பிதுர்சாபத்திற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் தீர்க்கும் முகமாக இவரிடம் மாலை பட்சத்திலே நாம் ராமேஸ்வரத்திலே மாபெரும் ஸர்ப்ப சாந்தி திலவும் செய்விருக்கிறோம். இதை பற்றிய இன்னும் பல பதிவுகளை எல்லோரும் பார்க்க வேண்டுகிறோம்.